ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் ஒரு விஷயத்துக்காக நான் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு ஃபேமிலியில், ஆனால் யாருமே வந்து என்கிட்ட முன்னாடி மாதிரி பேசலை. ஏன் அப்படின்னா வந்து நான் லவ் பண்ணுற காரணத்தினால யாருமே வந்து என்கிட்ட முன்னாடி மாதிரி பேசுகிறதில்ல. அம்மாவும் சரி, அப்பா, தங்கச்சி யாருமே. இருந்தாலும் என்னால் லவ்வையும் விட முடியாது. ஏன்னா நம்ம ஃபேமிலிக்காக வந்து படித்தேன், நல்லா வந்து இப்போது நல்லா சம்பாதிக்கிற அளவுக்கு என்னோடய நிலமைய நான் முன்னேற்றி கொண்டு வந்திருக்கேன். அப்பா அம்மாவுக்கு எந்த ஒரு இதுலேயும் இது பண்ணலை. அப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து இப்போ ஃபேமிலியும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து என் லைஃப்பை வந்து முடிவெடுக்கிறதுக்கான ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எல்லா இதுவுமே இருக்குது அப்படிங்கிறது தான் நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் நான் ரொம்ப வந்து எதையும் சொல்லி இது பண்ணிக்கல. சரி பார்த்துக்கலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு புரிகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, என்ன தான் ஒரு விஷயம் வந்து சரியாக நம்மளுக்கு கிடைச்சாலும் அதை வந்து நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நான் அதையெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறதுக்காக விரும்பலை. ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணினாலும் அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்த இதுக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு வாழ்க்கையில் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் எதையுமே நான் வந்து இப்போதைக்கு ஒரு சில விஷயங்களை வந்து என் ஃபேமிலிக்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்க விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த லவ் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அதனால் நானும் எதையும் வந்து சொல்லிக்க வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளால் வந்து எதையும் வந்து சொல்ல முடியலை, பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து இருந்தேன். ஆனால் அவங்க முன்னாடி மாதிரி பேசுகிறதுல இருந்தாலும் நானாகவே காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு ஏதோ எனக்குன்னு ஏதோ ஒரு சமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டுருந்தேன். ஏன்னா அம்மா காலைல எழுந்திரிச்சி சீக்கிரமாக குக் பண்ணி தர்றது கிடையாது. நானும் வீட்டில் சேல்ரி எதுவுமே கொடுக்குறதில்ல. எனக்கு தேவையான பொருளை வந்து வாங்கி நானாகவே சமைச்சு அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு என்னோடய லைஃபு. அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையான ஒரு இதுதான் இருக்கும். எந்த இதுக்குமே நம்மளால் வந்து சரி பண்ண முடியாத ஒரு சில விஷயங்களில் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு சில விஷயங்கள மாற்ற முடியாது. அவங்கள மாற்றணும்னு நினச்சா நம்ம தான் வந்து முட்டாளாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளால் எதையுமே வந்து மாற்ற முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து எனக்கு இருந்துச்சு அப்படிங்கலாம். அதெல்லாம் அவங்கக்கிட்ட நான் எதுவுமே வந்து சொல்லிக்கல. சொல்லாமல் கொஞ்சம் ஒரு வாழ்க்கையில் நம்ம எடுத்தடுத்ததை என்ன பண்ணிக்கணுமோ அதை நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதனால வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம என்ன தான் வந்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவான ஒரு விஷயங்களை செஞ்சாலுமே அவங்க வந்து எடுத்துக்கிற விதங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. ஆனால் வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு என்னை புரிஞ்சிக்கலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் எதையுமே வந்து இனிமேல் அவங்கக்கிட்ட இதை பற்றி நான் வந்து சொல்கிறதுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்குறதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தேன். கவனம் செலுத்தி நம்ம அதை என்ன செய்ய முடியுமோ, அதை என்ன பண்ண முடியுமோ, அதை வந்து நம்ம கரெக்டான வேலை நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அந்த முடிவை வந்து வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதுங்கிறத தாண்டி எதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குமோ அந்த விஷயத்த நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி என் லைஃப்பில் நான் மூவ் ஆக ஆரம்பித்தேன். அந்த மூவ் ஆகிறது தான் நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ்ங்கிறதுன்னு சொல்லலாம். சக்ஸஸ்னால் அதை தாண்டி எதையும் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாத விஷயங்களை வந்து செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதையும் நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் இது பண்ண தேவையில்ல, பார்த்துக்கலாம்.